இன்றைய தினம் ஆடிப்பூரம் நாக சதுர்த்தியோடும் விநாயகர் சதுர்த்தியோடும் சேர்ந்து வருகின்ற ஒரு நன்னாள். இந்த நாளில் அம்பாளுக்கு வளையல் அணிவித்து வளைகாப்பு திருவிழா நடத்துவது வழக்கம். வீட்டில் இன்றைய தினம் விரதம் இருக்கும் பெண்கள் அம்பாளுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல் படைத்து வழிபடுவார்கள். ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரத்தன்று இந்த விழா கொண்டாடப்படுகிறது. உலகிற்கே தாயாக விளங்கும் அன்னை பராசக்தி அவதரித்த நாளாகவும், அன்னைக்கு வளைகாப்பு நடத்தும் நாளாகவும், மகாலட்சுமியின் அம்சமான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினமாகவும் இந்த ஆடிப்பூரம் கொண்டாடப்படுகிறது. நல்ல வரன் அமையாமல் திருமணத்தில் தாமதம் ஏற்படும் பெண்களும், பல வருடங்களாக குழந்தை வரம் வேண்டி காத்திருப்போரும் இன்றைய தினம் வழிபாட்டை மேற்கொண்டால் அம்மனின் அருளால் நற்பலன் கிடைக்கும். இன்றைய தினம் வீட்டில் விரதமிருந்து வழிபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் மஞ்சள், குங்குமம், சந்தனம், வளையல் போன்ற மங்கள பொருட்களை வைத்து அம்பாளை மனைப்பலகையில் எழுந்தருள செய்து ஏதாவது ஒரு நிவேதனம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். முடியாதவர்கள் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று அம்பாளை வழிபட்டாலே போதும்.